தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். குரோதி வருட தமிழ் வருட பிறப்பு. அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஏப்ரல் பதினாலாம் தேதி அன்னைக்கு தமிழ் குரோதி வருடம் பிறக்கின்றது. அதாவது சோபகிருது வருடம் முடிந்து குரோதி வருடம் ஆரம்பம். இந்த குரோதி வருடம் அப்படிங்கிறது வந்து அந்த வருட பெயர்களில் முப்பத்தி எட்டாவது வருடம். இந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மழை கொஞ்சம் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். ஆனால் மழை குறைவு அப்படிங்கிறதுனால எந்த விதமான பாதிப்பும் பெருசாக ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சில மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு மா வாய்ப்புகள் இருக்குது. பெண்களின் ஆதிக்கம் அதிகரிக்கக்கூடிய ஆண்டாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான குரோதி வருட பலன்கள் சொல்கின்றது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மற்ற விஷயங்களை காட்டிலும் ஆன்மீகத்திலும் பொலிட்டிக்ஸ் அரசியலிலும் பெண்களின் ஆதிக்கம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெண்களின் வளர்ச்சியின் காரணமாக தமிழகத்தில் நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் உலக அரங்கில் உலகத்தில் பதட்டம் ஏற்படுகின்ற சூழ்நிலை வருஷ ஆரம்பத்திலே இருக்குது. அதை உலக குருவாக இருந்து மாற்றக்கூடிய ஆற்றலை, அதை அந்த பதட்டத்தை தணிக்கக்கூடிய ஆற்றலை இந்தியா பெறுகின்ற யோகம் ஏற்படும். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் பதினாலாம் தேதி அன்னைக்கு குரோதி வருடம் பிறக்கின்றதுன்னு சொன்ன இந்த குரோதி வருஷத்தில் நான்கு சூரிய இரண்டு சூரிய கிரகணங்கள், இரண்டு சந்திர கிரகணங்கள் ஏற்படுகின்றன. ஆனால் இந்த இர நான்கு கிரகங்களும் கிரகணங்களும் இரண்டு சூரிய கிரகணங்கள், இரண்டு சந்திர கிரகணங்கள் இந்தியாவில் எங்கேயுமே தெரியாது. அதனால் இந்த வருஷம் சந்திர கிரகணமோ சூரிய கிரகணமோ இந்தியாவிற்கு ஏற்படாத வகையில் இந்த வருஷம் இருக்க போகிறது. இந்த வருஷத்துக்கு உண்டான பொதுவான பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இந்தியாவை பொறுத்த வரைக்கும் உலக அளவை பொறுத்த வரைக்கும் மழை குறைவாக இருக்கும். மழை பற்றாக்குறை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விளைச்சல் கொஞ்சம் குறைவாக இருக்கும். அதனால் விலைகளின் ஏற்றம், பொருட்களின் விலை ஏற்றம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுதான் பொதுவான பலன். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம வி Vedik Astro சேனலில் ஒரு வித்தியாசத்தை முயற்சி பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு உங்களுடைய ஆதரவோடு இந்த முயற்சியில் ஈடுபட போகிறோம். என்ன அப்படின்னா, பொதுவாக நம்ம எப்போவுமே வந்து பன்னெண்டு ராசிகளுக்கு தான் பலன் சொல்ல போகிறோம். இந்த வருஷம் இந்த வருஷத்துக்கு தமிழ் குரோதி வருஷத்துக்கு உண்டான பலன்களாக பன் பன்னெண்டு ராசிகளுக்கு பதிலாக இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு பலன்களை சொல்ல போகிறோம். உடனே ஒரு கேள்வி வரும். ஏன்னா இதை கேட்க இந்த டாபிக் பேசும்போதே எங்களுடைய டீம்லேயே கேள்வி வந்து, பொதுவாக நம்ம லக்னத்துக்கு தானே பலன் சொல்லுவோம் அப்படின்ட்டு. இந்த லக்னத்துக்கு பலன் சொல்வதை காட்டிலும் இந்த வருஷம் வித்தியாசமான முயற்சியாக ராசிகளுக்கு மட்டுமல்லாமல் ராசிக்கு இல்லாமல் நட்சத்திரங்களுக்கு பலன் சொல்வதன் மூலமாக நம் மக்களுக்கு, நமது வியூவர்ஸ்க்கு மேலும் சில டீட்டெயில்டு இன்ஃபர்மேஷன் கொடுக்க முடியுங்கிற நம்பிக்கையில் இந்த முயற்சியில் இறங்கியிருக்கும். உங்களுடைய ஒத்துழைப்பை கூறுகிறோம். இந்த வருஷத்தில், இந்த குரோதி வருஷத்தில் ஆரம்பத்தில் மே மாதம் ஒன்றாம் தேதி, அதாவது சித்திரை மாதம் பதிமூணாம் தேதி வாக்கில் குரு பெயர்ச்சி மட்டும் நடக்க போகிறது. மற்ற எந்த பயிற்சிகளும், அதாவது பெரிய பயிற்சிகள், சனி பயிற்சியோ ராகு கேது பயிற்சியோ இந்த வருஷத்தில் இல்லை. அதனால் உங்களுக்கு குரு பெயர்ச்சி ம பலன்கள் மட்டும் நம்ம ஏற்கனவே நம்ம கொடுத்துருக்கோம். அதற்கு சொல்லப்படுகின்ற பரிகாரங்க பரிகாரங்களுடன் மாதாந்திர பலன்களில் சொல்லப்படுகின்ற பரிகாரங்களையும் நீங்கள் செய்து வருவதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பலன்களை இந்த வருடம் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த குரோதி வருடத்தில் வரக்கூடிய பலன்கள் உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதக பலன்கள் தெரியணும் அப்படின்னு சொன்னால் உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர், இந்த விவரங்களை வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டு வாட்ஸ்அப்பில் மெசேஜாக அனுப்பி கேள்விகளையும் அனுப்பினால் உங்களுக்கு பலன்கள் தெரிவிக்கப்படும், உங்களுக்கு பலன்கள் பகிரப்படும். இதற்கு கன்சல்டேஷன் சார்ஜ் உண்டு. எந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணோம் அப்படின்னா, நான் சென்னையில் இருக்கேன். அதனால் சென்னையில் இருக்கிறவங்க நேரில் வரணும்னு நினைக்கிறவங்க eight zero one five one three one one four nine நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணணும், வாட்ஸ்அப்பில் பலன்கள் தெரிய வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற seven two zero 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 two double nine eight அப்படிங்கிற நம்பரில் வாட்ஸ்அப்பில் நான் சொன்ன மெசேஜ் அனுப்பி அந்த மெசேஜுக்கு உண்டான பலன்களை தெரிந்து கொள்ளலாம். Punarpoosam நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் உங்களுக்கு சில நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் சில ஆரோக்கிய சங்கடங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் நான்கு மாதங்கள் அமோகமான பலன்கள், சூப்பர்னு சொல்லலாம், சூப்பர் டூப்பர் ஹிட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு சமயம், ஒரு காலகட்டம் உங்களுக்கு. அதாவது எப்போ அப்படின்னு கேட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல்லேருந்து ஆரம்பிக்கிறது. அதாவது குரோதி வருடத்தினுடைய முதல் நான்கு மாதங்கள், சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, இந்த நான்கு மாதங்களில் சுய தொழில் செய்பவர்கள் வளர்ச்சி அடைவார்கள். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, வருமான உயர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அரசாங்க வகையில் உங்களுக்கு பதவி உயர்வுகள், அரசாங்க வகையில் உங்களுக்கு அனுகூல பலன்கள், அரசாங்க வகையில் உங்களை அங்கீகரித்தல் போன்ற விஷயங்கள் நடக்கும். உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் பூர்த்தியாகக்கூடிய வகையில் இருக்குது. அதே சமயம் வருஷ கடைசியில், அதாவது எப்போன்னு பார்த்தீங்கன்னா மார்கழி, தை, மாசி, பங்குனி, இந்த காலகட்டத்திலையும் உங்களுக்கு அமோகமான பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை பற்றி நீங்கள் கவலையப்பட வேண்டாம்.
குறிப்பாக இந்த Punarpoosam நட்சத்திரத்தில் பிறந்த படிக்கின்ற குழந்தைகளுக்கு வளர்ச்சி ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. ஒரே ஒரு சமயம் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதாவது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, அதாவது ஆகஸ்ட் மாதம் ஃபிஃப்டீன்த்லேருந்து டிசம்பர் ஃபிஃப்டீன்த் வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். என்ன காரணம் அப்படின்னு கேட்டால் அந்த சமயத்தில் உங்களுக்கு ஆரோக்கிய சங்கடம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடல் ரீதியான சோர்வுகள், எதிர்காலத்தை பற்றிய தவறான முடிவு கணிப்புகள்லாம் உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கிறதுனால இந்த நடு நாலு மாதம், அதாவது ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, மார்கழி, இந்த ஐப்பசி கார்த்திகை, இந்த நாலு மாதம் மட்டும் நீங்கள் ஜாகிரதையாக இருந்துட்டால் போதும். தவறான நட்புகளை அந்த சமயத்தில் கட் பண்ணி விடுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். பெற்றோர்கள், இந்த ராசியில் பிறந்த குழந்தைகளின் பெற்றோர்கள் இந்த குழந்தைகளை அந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கண்காணிக்கிறது நல்லது. ஏன்னா கொஞ்சம் டிஸ்ட்ராக்ட் ஆவாங்க, கொஞ்சம் மனசு சலனப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் இளம் வயதினராக இருந்தால், அதாவது திருமண வயதில் இருந்தால் வருஷ ஆரம்பத்திலே திருமணத்தை நடத்திக்கிறது நல்லது. அல்லாட்டி வருஷ கடைசியில், அதாவது ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல நடத்திக்கிறதுக்கு முயற்சி பண்ணால் நல்லது நடக்கும். இந்த நடுவில் ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் இந்த மாதங்களில் August fifteenth to December fifteenth பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தவறான நபர்களின் தொடர்பு ஏற்படுறதுனால உங்களுடைய திருமண வாழ்க்கையில் ஒரு தொய்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அல்லது நீங்கள் ஏதாவது அந்த சமயத்தில் வாக்குவாதம் பண்ணீங்கன்னா கணவன் மனைவியில் கணவன் மனைவி விர உறவில் ஒரு சிறு விரிசல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் பேச்சுவார்த்தை மூலமாக நிதானமாக பேசணும். என்ன காரணம் அப்படின்னு கேட்டால் இரண்டாம் இடத்திற்கு சனி பார்வை இருக்கிறதுனால குடும்பத்தில் தேவையற்ற பேச்சுக்கள், சண்டை சச்சரவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதனால் Punarpoosam, பூசம் இந்த ரெண்டு நட்சத்திரக்காரங்களுக்குமே இது பொருந்தும். உங்களுக்கு Punarpoosam நட்சத்திரம் பொறுத்த வரைக்கும் இந்த முதல் நான்கு மாதங்களும் கடைசி நான்கு மாதங்களும் வருமானத்தை தரக்கூடிய, தொழில் விருத்திக்கு வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற, வியாபார அனுகூலத்தை ஏற்படுத்துகின்ற நாட்கள். அதுவும் குறிப்பாக முதல் நான்கு மாதங்களில் சேமிப்புகளை அதிகப்படுத்துவீர்கள். சேமிப்பு அதிகப்படுத்துறதுனால அந்த அடுத்த நாலு மாதம் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்காரமாவோ இல்லை உங்கள் கணவரோ அந்த பணத்தை என்கிட்ட கொடுன்னு சண்டை போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் நிதானமாக செயல்படுறது நல்லது. ஸோ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரோதி வருடத்தில் உங்களுக்கு நடு நான்கு மாதங்களை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துட்டிங்கன்னா இந்த வருஷம் உங்களுக்கு வளர்ச்சியை தரக்கூடிய, லாபத்தை தரக்கூடிய, சேமிப்பை தரக்கூடிய ஆண்டாக இருக்கும். உங்கள் நட்சத்திரத்துக்கு கொடுக்கப்படுகின்ற பலன்கள் இந்த வருடம் உங்களுக்கு சாதகமாக நடந்திட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை உங்கள் அனைவருக்கும் சமர்ப்பித்து, உங்களின் சார்பாக அந்த பரம்பொருளிடம் சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.